கட்டிகள் வந்து கொழுப்பு கட்டி அதிகமாக வருங்கம்மா நிறைய பேருக்கு. அதே சமயம் அங்கங்க ஏதாவது ஒரு கட்டிகள் வரும். இது எல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா டெத் செல்ஸ், இறந்த செல்கள் அல்லது கொழுப்பு அதிகமாக சேர்றது, எந்த இடத்துல ஸ்டோரேஜ் ஆகுதோ அந்த இடத்துல ஸ்டோரேஜ் ஆகுது, கழிவுகள் வெளி வராதனால வரக்கூடிய பிரச்சனைங்க. பட் அது ஃபுல்லா இந்த நம்ம காலையில இருந்து நைட் வரைக்கும் எடுத்துக்கூடிய உணவுகளை வந்து ஷெட்யூல் மாத்திரணும். ஷெட்யூல் மாத்தினா கண்டிப்பா அந்த கட்டி படிப்படியாக குறைச்சிட முடியும். முக்கியமா காலையில ஆயில் புல்லிங் பண்ணிட்டு நம்ம பல்லு விளக்குற பல் பொடியில பல்லு விளக்கிட்டுங்க, அருகம்புல் சாறு ஒரு டம்ளர், மூலிகை டீ ஒரு டம்ளர், ஒரு அரை மணி நேரம் வித்தியாசத்துலைங்க. அப்புறம் டிஃபனுக்கு வரலாம் ஹெல்த் மிக்ஸுங்க. காலையில் இஞ்சி பூண்டு தேநூறு, மத்தியானம் வாய் சோறுனா நைட்டு கடுக்காய் ஜூஸ், மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னால் பச்சை காய்கறி சேலட்டு, நைட்டு வந்து உணவு பச்சை ஃப்ரூட் சாலட்டு, சப்பாத்தி வேக வச்ச காய், இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லதுங்க. அதே சமயம் எனிமா எடுத்துருவாங்கம்மா, டெய்லி எனிமா எடுத்துடணும். ஒரு 48 நாளைக்கு தொடர்ந்து எனிமா எடுத்துடணும். எடுத்துட்டாங்க கண்டிப்பா அதுல இருந்து வெளியே வர முடியும். அந்த கட்டிக்கிற இடத்துல நம்ம வலிவா தைலம் இருக்குங்க, வலிவா தைலத்துல சூடு பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பெருவிரலை வந்து அப்படியே நீவிட்டு விட்டுக்கணும். எந்த இடத்துல கட்டிக்கோ அந்த இடத்துல நீவிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே படிப்படியே கரைய ஆரம்பிச்சிடும். பட் உணவு முறைகளையும் நான் சரிப்படுத்திக்கணும். எண்ணெய் போட்டு கரைக்கிறவங்க ஒரு சைடு இருந்தா கூட திரும்ப மறுபடியும் க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால நம்ம அதை பார்த்துக்கணும். கண்டிப்பா கட்டி கரைச்சிடலாம்.